நாம் 2000 வருடங்களாக கொண்டாடும் கிறிஸ்துமஸ் பெருவிழா லூக்கா எழுதிய சுவிசேஷத்தின் 2ஆம் அதிகாரத்தில் உள்ள வரலாற்று குறிப்பிலே ஆரம்பமாகிறது. அக்காலத்தில் அகுஸ்துஸ் சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கெடுக்கும்படி கட்டளை பிறப்பித்தார். அவர் பதிவு செய்ய, பெயரை பதிவு செய்ய அனைவரும் தம் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபரான யோசேப்பும் தமக்கு மன ஒப்பந்தமான மரியாளும் பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத்தூரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றனர்.
ஆவியில் பிறந்து அன்பினில் இணைந்து இயேசுவை புகழ்ந்திடுவோம். அனைவரும் கூடியோர் குலமாக இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவை புகழ்ந்திடுவோம் என்று இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். விண்ணவரோடும் மன்னவரோடும் இயேசுவை புகழ்ந்திடுவோம். படைப்புகள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவை புகழ்ந்திடுவோம் என்று இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் இயேசுவை புகழ்ந்திடுவோம். சோதனைகளிலும் வேதனைகளிலும் இயேசுவில் மகிழ்ந்திடுவோம்.
இயேசுவை புகழ்ந்திடுவோம் என்று இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம்.
ஆனால் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாடப்பட 1000 ஆண்டுகள் எடுத்தது. 10ஆம் நூற்றாண்டிலே தொட்டுத்தான் பாலன் பிறப்பு தோன்றியது. பிரான்சிஸ் அசிசியார் அந்த முதல் பாலன் பிறப்பை உருவாக்கி அதை பக்தியுள்ள ஒரு வழிபாடாக ஆரம்பித்தார். அது மட்டும் என்ன நடந்தது என்ற கேள்வி பலருக்கு எழுகிறது. அது மட்டும் கிறிஸ்மஸை காணவில்லை. முதல் 3 நூற்றாண்டுகளிலே கிறிஸ்மஸ் கொண்டாடிப்பட்டிருக்க முடியாது. ஏனெனில் அது சட்டமூலமாக தடை செய்யப்பட்டிருந்தது. கிறிஸ்துவே ஆண்டவர் என்று சொன்னாலே கொலை கேட்டு பட போவார்கள். பெரிய சர்க்கஸ் மண்டபங்களிலே பயங்கர மிருகங்களுக்குள் வாள் வெட்டுகளுக்கும் மறியலுக்கும் போக வேண்டியிருந்தது. ஆகையினால் தான் கொன்ஸ்டன்டைனுடைய பிரகடனமான விடுதலை பிரகடனம் 315க்கு பிறகுதான் கிறிஸ்தவர்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அது மட்டுக்கும் யோவான் எழுதிய கடிதத்திலே அங்கு இடம் ஒன்று, வார்த்தை மனுருவானார், நம்முடைய குடிகொண்டார் என்றது காணப்படுகிறது. டாமாஸ்கோ வழியிலே குதிரையிலிருந்து விழுந்தவர் பவுல். அவர் கண்ட திடீர் தரிசனத்திலே கலாத்தியருக்கு எழுதியபடி கன்னியின் வயிற்றில் மருமகன் பிறந்தார் என்ற குறிப்பு மாத்திரம் உண்டு. அப்படியானால் யோவானுக்கும் பாவுலுக்கும் உடைய பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறதே. 90ஆம் ஆண்டு பத்மோஸ் என்ற தீவிலே யோவான் திருக்காட்சி கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் இப்படி கிடக்கிறது: உடனே தூய ஆவி என்னை ஆட்கொள்ள விண்ணகத்தில் அரியணை ஒன்று இருக்க கண்டேன்.
என்னை அழைத்தார் இறைவன் தம் அன்பினிற்கு ஓர் அருவியாக, தம் ஆற்றலுக்கு ஓர் கருவியாக என்னை அழைத்தார் இறைவன். தம் அன்பினிற்கு ஓர் அருவியாக, தம் ஆற்றலுக்கு ஓர் கருவியாக என்னை அழைத்தார் இறைவன். அன்பின்றி வாழ்ந்திடில் உலகு பாலை நிலமாமே, இறைவன் அன்பினில் வாழ்ந்திடிலென்றும் சோலைவனமாமே. அன்பின்றி வாழ்ந்திடில் உலகு பாலை நிலமாமே, இறைவன் அன்பினில் வாழ்ந்திடிலென்றும் சோலைவனமாமே. இந்த அன்பு ஒன்றுக்கே சாட்சியாகவே பேச வாழ நடக்க என்னை அழைத்தார் இறைவன்.
அரியணையில் வீற்றிருந்தவரது வலக்கையில் ஒரு சுருளேட்டை கண்டேன். அதில் உள்ள உள்ளமும் புறமும் எழுதியிருந்தது. அந்த முத்திரையை உடைக்க முடியாது எவராலும். ஏட்டை பிரிக்க தகுதி பெற்றவன் யார் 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 என்று அழுதேன்.
அஞ்சாதே அஞ்சாதே நான் என்று முன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. அஞ்சாதே அஞ்சாதே நான் என்று முன்னோடு, என்ன துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு.
குன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம். எந்த நிலைதானாலும் உந்தன் அன்பு மாறாது. அஞ்சாதே அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்று முன்னோடு என்ன துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு.
பின்னர் ஆட்டுக்குட்டி 7 முத்திரைகளில் முதலாவதை உடைக்க கண்டேன். உயிர்களுள் முதலாவது வா என்று இடிமுழக்கம் போன்ற குரலில் அழைக்க கேட்டேன். உடனே ஒரு வெள்ளக் குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவரிடம் ஒரு வில் இருந்தது. அவருக்கு வாகை சூட்டப்பட்டது. வெற்றி மேல் வெற்றி கொள்ள அவர் வெளியே புறப்பட்டு சென்றார். கொடுங்கோலனான தியோக்ளேசியான் டொமிசியன் வரை இன்றைய ஹிட்லர்கள் மாவோ சேதுங் வரை உருவாக்கப்பட்ட பெரிய சர்வதிகாரிகளின் காலத்தையே இது குறிக்கிறது. ஆட்டுக்குட்டி இரண்டாவது முத்திரையை உடைத்த பொழுது அவ்வுயிர்களில் இரண்டாவது வா என்று அழைக்க கேட்டேன். அப்போது சிவப்பு குதிரை ஒன்று வெளியே வந்தது. அமைதியை குலைக்கவும் வாளும் கொலை ஆயுதங்களை அவிழ்த்து விடவும் அதற்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. ரோம போர்கள் தொட்டு நடுக்கால போர்கள் வரை, அதேவேளை எங்களுடைய ஈழத்து போர் வரை, சிங்கள போர் வரை அவிழ்த்து விடப்பட்ட முதலாம் உலக மகாயுத்தம், இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் மில்லியன் மில்லியன் கணக்கான மரணங்களும் யூதரின் படுகொலையும் அங்கவீனர்களின் மறைவும் எல்லாம் இதற்குள் அடங்குகிறது. மூன்றாவது முத்திரையை உடைத்த பொழுது அவ்வுயிர்களில் மூன்றாவது வா என்று அழைக்க கேட்டேன். தொடர்ந்து ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவருடைய கையில் நிறைகோல் இருந்தது. ஆட்டுக்குட்டி நான்காவது முத்திரையை உடைத்த போது அவ்வுயிர்களுள் நான்காவது வா என்று அழைக்க கேட்டேன். பச்சை குதிரை ஒன்று சாவென்ற பெயரை தாங்கிக் கொண்டு அது பாதாளம் வரைக்கும் சென்று எல்லாவற்றையும் அழித்தது. மண்ணுலகில் விலங்குகளும் மண்ணும் நீரும் வானமும் மூன்றிலொரு பகுதி அழிந்து நிர்மூலமாகின.
என்னை அழைத்தார் இறைவன் தம் அன்பினிற்கு ஓர் அருவியாக, தம்மாற்றலுக்கு ஓர் கருவியாக என்னை அழைத்தார் இறைவன். தம் அன்பினிற்கு ஓர் அருவியாக, தம்மாற்றலுக்கு ஓர் கருவியாக என்னை அழைத்தார் இறைவன். அன்பின்றி வாழ்ந்திடில் உலகு பாலை நிலமாமே. இறைவன் அன்பினில் வாழ்ந்திடிலென்றும் சோலைவனமாமே. அன்பின்றி வாழ்ந்திடில் உலகு பாலை நிலமாமே. இறைவன் அன்பினில் வாழ்ந்திடிலென்றும் சோலைவனமாமே. இந்த அன்பு ஒன்றுக்கே சாட்சியாகவே பேச வாழ நடக்க என்னை அழைத்தார் இறைவன். தம் அன்பினிற்கு ஓர் அருவியாக, தம்மாற்றலுக்கு ஓர் கருவியாக என்னை அழைத்தார் இறைவன்.
ஐந்தாவது முத்திரையை உடைத்த பொழுது கொல்லப்பட்ட, நீதிக்காக விசுவாசத்திற்காக கொல்லப்பட்ட ஆன்மாக்களை பலிபீடத்தின் அடியில் கண்டேன். அவர்கள் உரத்த குரலில், தூய்மையும் உண்மையும் உள்ள தலைவரே, எவ்வளவு காலம் உலகில் வாழ்வோருக்கு தீர்ப்பு அளிக்காமல் இருப்பீர்? தண்டியும் தண்டியும் நீதியை நிலைநாட்டும் என்று கூக்குரலிட்டார்கள். வைகறையின் ஒளியாக வரும் தூயாவியே, வானத்தின் சுடரை வழங்கும் நல்லாவியே, மெய்யான வெளிச்சமாய் மேவிடும் ஆவியே, மேன்மைகள் யாவிற்கும் முதலான ஆவியே, வைகறையின் ஒளியாக நல்துயாவியே, வானத்தின் துயரை வழங்கும் நல்லாவியே, தெய்வீக கொடையலும் அருள்கின்ற ஆவியே, தேவனின் திருவடிவே பரிசுத்த ஆவியே, தெய்வீக கொடையலும் வருகின்ற ஆவியே, தேவனின் திருவடிவே பரிசுத்த ஆவியே. இதன்பின் உலகின் நான்கு மூலைகளிலும் நான்கு வானதூதர் நிற்க கண்டேன். முத்திரையிடப்பட 144,000 இஸ்ராயேல் மக்கள் முத்திரையிடப்பட்டார்கள். இயேசு என்ற நாமத்தை தலையில் சூடிக்கொண்டு இந்த சிம்மாசனத்தை சுற்றி அவர்கள் வந்தார்கள். ஆவியில் பிறந்து அன்பினில் வளர்ந்து
அனைவரும் கூடியோர் குலமாக இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவை புகழ்ந்திடுவோம் என்று இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். இயேசுவே ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம்.
சிம்மாசனத்திலே இரு சாட்சிகள் சூழ்ந்து நிற்க அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணியபடி கன்னித்தாய்க்கு ஆண்டவர் இயேசு வயிற்றில் உருவாகி சிம்மாசனத்தில் வீற்றிருந்து நித்தியமாக ஆட்சி செய்தார்.
உயிர் நண்பர்களே, அன்பின் சொந்தங்களே, ஒன்று கூடி வாருங்களே. உண்மை விடுதலையை நாம் சுவாசிக்கவே நம் இறை மகன் பிறந்துள்ளார். பாருங்கள், பாடுங்கள். விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி.
எலியாவும் தீர்க்கதரிசிகளாக அறிவித்த மெசியா பெத்லகேமின் மாட்டுத் தொழுவத்திலே பிறந்து ஏழை எளியவர்களுக்கும் வான தூதர்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் உலக காட்சியாக தன்னை கையளித்தார். உலகில் நன்மனோருக்கும் அமைதியும் அன்பும் என்றும் உரித்தாகுக. ஆமென்.